வணக்கம், இது SRSல வந்து ராஜலிங்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் MANNACHANALLURல பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணியிருக்கோம். சாருக்கு தான் பண்ணி கொடுத்துருக்கோம். சார், உங்கள் பேர் என்ன?
என் பேர் பிரபு. இந்த இடத்துல வந்து கரண்ட்டு கிடைக்காதனால இந்த வயலில் வந்து நம்ம போர் போட்டு 400 அடி போட்டிருக்கோம்.
எத்தனை அடி ஆழம் போட்டிருக்கீங்க போரு? மோட்ரு 400 அடி இருக்கீங்களா?
மோட்ரு 400 அடி இறங்கியிருக்கோம். ஆனால் போர் தான் 600 அடி.
போரோட ஆழம் 600 அடி.
600 அடி இறங்கியிருக்கோம்.
எத்தனை HP motor இது?
3 HP motor போட்டு இப்போ தண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருக்குது.
இல்லை, சோலார் எப்படி இருக்குது? கரண்ட்டில் நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? சோலாருக்கும் கரண்ட்டுக்கு என்ன வித்தியாசம்?
சோலார்னால் இது போட்டோன்னே நமக்கு அந்த கரண்ட்டு எப்போ வருது எப்போ போகுதுன்னு தெரியல.
ஆ
கரண்ட்டாக சரிவர கிடைக்காதனால நாங்கள் இப்போ சோலார் இறங்கியிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
இதனால் எங்களுக்கு எந்த நேரமும் வேணாலும் நமக்கு தண்ணிக்கு பிரச்சனை கிடையாது.
ஆ
அதனால் விவசாயத்துக்கு ஈஸியாக நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குங்களா?
ஆமாம்,
ஓகே, நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். எப்படி இருக்குது?
இது வரைக்கும் நல்லாயிருக்கு, எல்லாம் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே, நம்ம கொடுக்குற பேனல் எல்லாத்துக்குமே 25 வருஷம் வாரண்டி, மோட்டருக்கு 3 வருஷம் வாரண்டி. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓடி
தூக்கிட்டு வா, நடந்து போ.
விட்டுருங்க விட்டுருங்க, நீங்கள் எல்லாம் விட்டுருங்க.
நீ ரோப்பா நீ ரோப்பா. வேரியேஷனே இல்லை. வேரியேஷன் வந்துருச்சா மிச்சம் இருக்கிற அங்கே போயிடும். அங்கே வந்து இன்னும் 3 அடி தள்ளி விழுகும்.
இதெல்லாம் எதுவும் தொடாதாங்க.